பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தொழுகையின் சிறப்புகள் பார்ட் 10. தொழுகையின் முக்கியத்துவம். ஹஜ்ரத் உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது மரண வேளை நெருங்கிய பொழுது அங்கு இருந்தவர்களிடம், எனக்காக எவரும் அழக்கூடாது. என்னுடைய உயிர் பிரிந்த பின் நீங்கள் அனைவரும் நல்ல முறையில் ஒழுக்கங்களை பேணி உலு செய்து மஸ்ஜித்துக்கு சென்று தொழுது என்னுடைய பாவ மன்னிப்புக்காக துஆ செய்யுங்கள். ஏனெனில் பொறுமையை கொண்டு தொழுகை கொண்டு உதவி தேடுங்கள் என்று அல்லாஹ் தாலா கட்டளையிட்டுள்ளான். தொழுத பிறகு என்னை நல்லடக்கம் செய்வீர்களாக என்று கூறினார்கள். உம்மு குல்தும் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் கணவர் ஹஜ்ரத் அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சமயம் நோயுற்று நினைவில்லாமல் கிடந்தார்கள். அவர்கள் இறந்து விட்டார்கள் என்றே அனைவரும் முடிவு செய்து விட்டனர். அப்பொழுது உம்மு குல்தும் ரலியல்லாஹு அன்ஹா எழுந்து சென்று தொழுதார்கள். தொழுது முடிந்தபோது ஹஜ்ரத் அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மயக்கம் தெளிந்து நினைவு திரும்பியது. என்ன, நான் மரணமடைந்து போல் இருந்தேனா என்று அங்கிருந்தவர்களிடம் கேட்டார்கள். ஆம் என்று அவர்கள் கூறினார்கள். அப்பொழுது அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, இரண்டு மலக்குகள் என்னிடம் வந்து புறப்படுவீராக, மாபெரும் நீதியாளனான அல்லாஹ்வின் சமூகத்தில் உம்மை பற்றி தீர்ப்பு செய்யப்பட வேண்டியிருக்கிறது என கூறி என்னை அழைத்து சென்றார்கள். அப்பொழுது மூன்றாவதொரு மலக்கானவர் வந்து அவ்விருவரையும் நோக்கி, நீங்கள் சென்று விடுங்கள். தாயின் வயிற்றில் இருக்கும் பொழுதே நற்பாக்கியசாலி என்று எழுதப்பட்டவர்களில் இவரும் ஒருவர். இவருடைய மக்கள் இவர் மூலம் இன்னும் பயனடைய வேண்டியிருக்கிறது என்று கூறினார். அவ்விருவரும் என்னை விட்டு சென்று விட்டார்கள் என கூறினார்கள். இந்நிகழ்ச்சிக்கு பின் ஒரு மாதம் வரை அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உயிருடன் இருந்தார்கள். பிறகு இவ்வுலகை விட்டு மறைந்தார்கள். ஹஜ்ரத் நல் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள், ஒரு நாள் பகல் நேரத்தில் கடுமையான இருள் பரவியது. நான் ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் சமூகத்திற்கு ஓடோடி சென்று, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்திலும் இவ்வாறு நிகழ்ந்ததுண்டா என்று வினாவினேன். அப்பொழுது அவர்கள், அல்லாஹ் பாதுகாப்பானாக, நபியவர்களின் காலத்தில் காற்று சிறிது வேகமாக வீச ஆரம்பித்தாலும் கியாமத் நாள் வந்துவிட்டதோ என்று அஞ்சி நாங்கள் மஸ்ஜித்தின் பக்கம் விரைந்து செல்வோம் என்று பதிலளித்தார்கள். ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தினருக்கு வறுமை ஏற்பட்டால் அவர்களை தொழுமாறு கட்டளையிடுவார்கள். பிறகு
வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலாத்தி வஸ்தபிர் அலைஹா லா நஸ்அலுக ரிஸ்கன் நஹ்னு நர்ஸுகுக வல் ஆகிபத்து லித்தக்வா.
என்னும் குர்ஆன் வசனத்தை ஓதிக் காட்டுவார்கள். அதன் பொருள்: நபியே, உமது குடும்பத்தினரை தொழுமாறு ஏவுவீராக. நீரும் அதனை கடைப்பிடித்து வருவீராக. நாம் உம்மிடம் எதையும் கேட்கவில்லை. உமக்கு வேண்டிய எல்லா தேவைகளையும் நாமே அளிக்கிறோம். 20:132. ஒரு ஹதீஸில் அறிவிக்கப்பட்டுள்ளது, ஒருவருக்கு ஏதாவது தேவை ஏற்பட்டால் அது இம்மை மறுமையில் எந்த தேவையாக இருந்தாலும் அவர் நல்ல முறையில் உளு செய்து இரண்டு ரக்அத் தொழ வேண்டும். பிறகு அல்லாஹ்வை புகழ்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்ல வேண்டும். அதன் பிறகு கீழ்க்கண்ட துஆவை ஓத வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அவருடைய தேவை நிச்சயம் நிறைவேறிவிடும். அந்த துஆ:
லா இலாஹ இல்லல்லாஹுல் ஹலீமுல் கரீமு சுப்ஹானல்லாஹி ரப்பில் அர்ஷில் அஸீமி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன அஸ்அலுக மூஜிபாத்தி ரஹ்மதிக வ அஸாபி மக்ஃபிரதிக வல் கனிமத மின் குல்லி பிர்ரின் வஸ்ஸலாமத மின் குல்லி இஸ்மின் லா ததஅ லீ ஸன்பன் இல்லா கஃபர்தஹு வலா ஹம்மன் இல்லா ஃபர்ரஜ்தஹு வலா ஹாஜதன் ஹிய லக ரிஸன் இல்லா கஸைதஹா யா அர்ஹமர் ராஹிமீன.
ஹதீஸ் அமல்களின் சிறப்புகள். நெக்ஸ்ட் பார்ட் லெவல் போடுகிறேன். தொடர்ந்து படியுங்கள். Thank you for வாட்சிங்.